ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Sri Guru doctor Shanti Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இது ஒரு எச்சரிக்கை பதிவும் கூட. இந்த கோச்சார கிரக நிலைகளில் நிறைய பேர் இதை கேட்டாங்க, கேட்டதற்கு இணங்க இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரத்தில் ராகு பகவான் மீனத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இங்கே பிரச்சனைக்குரியதாக மாறும், எப்பெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பதிவு தான் இது. பொதுவாக ராகு எந்தெந்த நட்சத்திரங்களில் பயணிக்குதோ, எந்த கிரகத்தோடு இணையுதோ அந்த நிலைகள் சூழ்நிலைகள் நமக்கு ஒரு பெரிய பாதிப்புகளையும் பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ நமக்கு நிறையவே தெரியும், தங்கத்துல வந்து நிறைய மாற்றங்கள் இருந்தது. கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறி வந்துடுச்சு. ஒரு சாமானியர்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையை தொட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2-3 நாளாக ஒரு இறக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத நிகழ்வுகளை தரக்கூடியது யாரு அப்படின்னா இந்த ராகு பகவான். இது வந்து தங்கம்னா உங்க எல்லாருக்கும் தெரியுமேங்கிறதுக்காக இதை உதாரணத்துக்கு எடுத்துட்டோம். ராகுனுடைய வேலை என்ன அப்படின்னா, அவர் எந்த பாவகத்தில் இருக்காரோ, எந்த வீட்டில் இருக்காரோ அதனுடைய தன்மைகள்ல எதிர்பாராத நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடியது. அது வந்து பெரிய பெரிய விபத்துகளாக இருக்கட்டும், ஒரு கூட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், பேராபத்துகளாக இருக்கட்டும், பேரழிவுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் யாருடைய தொடர்புல ஏற்படுதுன்னா இந்த ராகு பகவானுடைய தொடர்புல தான் ஏற்படுது. இந்த ராகு எங்க போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த இடத்த வந்து விரிவுபடுத்துவார். அந்த விரிவுபடுத்துதல் அப்படிங்கிறது இங்க ராகுவனுடைய தன்மையாக இருக்கிறதுனால இது என்ன பண்ணுது, இப்போ மீனத்துல இருக்கு, ஜல ராசியில இருக்கு அப்படிங்கிறப்போ தண்ணியினால தான் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். தண்ணியில அலர்ஜி ஏற்படும், தண்ணியினாலேயே நோய்கள் உருவாகும், தண்ணியிலேயே பிரச்சனைகள் ஏற்படும், கிருமிகள் தொற்று ஏற்படும். ஜலதோஷம் பிடிச்சதுன்னா அவ்வளோ சீக்கிரம் விடாது, அது பெரிய நீண்ட போராட்டத்துல கொண்டு போய் முடிவுக்கு வரும். இந்த மாதிரி இந்த ராகு நீர் ராசியில இருந்தா நீரால பிரச்சனைகள், நீரால அழிவுகள் அப்படிங்கிறது உண்டுங்க. சரி, அடுத்து குருவுடைய வீட்டுல ராகு இருக்கார். குருவுடைய வீட்டுல ராகு இருக்கும்போது குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை தருமா? கண்டிப்பா தரும். குருன்னா ஆலயங்கள், ஆலயங்கள் பாதிக்கப்படுமா? பாதிக்கப்படும். குருன்னா ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், அவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டான்னா உண்டு. அடுத்து குருன்னா நம்ம உடல் உறுப்புக்கள்ல நம்ம மூளை அப்படிங்கிற ஒரு உறுப்புக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான்.
அந்த மூளை அப்படிங்கிற உறுப்புக்குள்ள இந்த ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் நிறைய மன அழுத்தங்கள், மூளையில பிரச்சனைகள், மூளை தொடர்பான நிகழ்வுகள், மூளை செயலிழக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த மூளையில ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த குருவுடைய வீட்டில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உண்டு. அதுவும் குறிப்பா குழந்தைகளுக்கு பாதிக்குமா? கண்டிப்பா பாதிக்கும். ஏன்னா குருன்னா குழந்தை, அந்த குழந்தைகளுக்கு பாதிப்புகளை தரும். போலிகள் அதிகமாக உருவாகும். எங்கெல்லாம் ராகு சம்மந்தப்படுறாங்களோ அங்கெல்லாம் அந்த போலி ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாயைங்கிறது என்ன? நம்பகத்தன்மையற்ற ஒரு போலியானது, பொய்யானது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இருக்கிறத இல்லாத மாதிரியும் இல்லாத இருக்கிற மாதிரியுமான ஒரு கிரியேட்டிவை வந்து இந்த ராகு ஏற்படுத்தும். அது குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால போலி சாமியார்கள், போலிகள் இங்கே அதிகமாக உருவாவாங்களா? உருவாவாங்க. அவங்களால பிரச்சனைகள் உண்டானா உண்டு. அப்போ குருன்னா பணம், தனத்துக்கு அதிபதி. பெரும் பணம் மோசடி கையாடல் நடக்குமா? நடக்கும். பேங்க்ல கொள்ளை, கொலை, களவு போகுமா? போகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை தரும். சரி, இது அதிகமாக எப்போ பாதிக்க தரும் அப்படின்னா, எப்போ இந்த ராகு பகவான் குருவுடைய நட்சத்திர காலில் பயணிக்கிறாரோ, 2 மாத காலகட்டங்கள் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திலையும் ராகு சஞ்சரிப்பாரு. அதுல இந்த குருவுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலமான நம்ம திருக்கணிதத்துல இந்த குருவுடைய நட்சத்திர காலில் ராகு எப்போ வர்றாருன்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு பயிற்சியாகி கும்பத்துக்குள்ள வந்துடுவார். இப்போ மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரையுமான இந்த 2 மாத காலகட்டங்கள் குழந்தைகள், கோவில், உபதேசம் பண்றவங்க, உபன்யாசம் பண்றவங்க, ஆலய திருப்பணிகளில் உள்ளவங்க, பேங்கிங்ல இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? இருக்கணும். நீர்நிலைகள்ல தண்ணிக்குள்ள பிரச்சனைகள் வருமா? வரும். அந்த நேரத்துல தண்ணியால பிரச்சனைகள் ஏற்படுமா? ஏற்படும். மூளையின் திசுக்கள் பாதிக்கப்படுமா? பாதிக்கப்படும். அப்போ இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்றது கூட அந்த ரேசஸ் வந்து இந்த நேரத்துல தான் அதிகமாக நம்மளோட இயக்கங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த ராகுவினுடைய அந்த பயணம் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ராகு பயணிச்சிட்டு இருக்காங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கால்நடைகளுக்கு, வன விலங்குகளுக்கு அதிகமான தாக்கங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். முக்கியமா வீட்டுல செல்ல பிராணிகளுக்கு, கால்நடைகளுக்கு, ஆடு மாடு சம்பந்தப்பட்ட விலங்குகளுக்கு பிரச்சனைகள் வருமா? நாய்க்கு, ஏன்னா குருன்னா நாய்.
அப்போ அந்த குருவுடைய வீட்டில் அந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திரத்தில் அந்த ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் நாய்களுக்கு வினோதமான நோய்கள் தாக்கங்கள் ஏற்படுமா, ஆடுகளுக்கு பிரச்சனைகள் வருமா, மாடுகளுக்கு பிரச்சனைகள் வருமானா வரும். அப்போ கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பசுமாடு. அப்போ இந்த நேரத்தில் நோய் தடுப்பு எச்சரிக்கையாக என்னென்னலாம் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் அதீதமாக வேப்ப மர கன்றுகளை இனி அடுத்து அடுத்து வரக்கூடியது மழை காலமாக இருக்கு இல்லையா? அந்த மழை காலத்தில் நம்ம கொஞ்சம் தடுப்பு நடவடிக்கையாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம அடுத்து வரக்கூடிய சந்ததிகளினுடைய நல்லதற்காகவும் வேப்ப மர கன்றுகள் உங்களால் எத்தனை நட முடியுமோ அத்தனை மரக்கன்றுகளை பொது இடங்கள், ஆலயங்கள், குளங்கள், ரோட்டு ஓரங்களில் நீங்கள் நட்டு வைங்க. அது நம்ம அடுத்த சந்ததியினருக்கு நாம் செய்து வைத்துட்டு போகக்கூடிய ஒரு செல்வம் அல்லது அந்த நம்ம இயற்கையை கட்டுப்படுத்துறதுக்கு, மாசுபடாமல் பாதுகாப்பதற்கு ஒரு சின்ன விதையை நம்ம ஊன்றோம் அப்படின்னு அர்த்தமாகும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த மார்ச் 17லேருந்து மே 18 வரையுமான காலம் ரொம்ப ரொம்ப கவனமாக பயணிக்கணும். குழந்தைகள் வெளியில் போகிறப்போ வர்றப்பெல்லாம் அவங்கள ரொம்ப கண்காணிப்பில் வச்சுக்கணும். இந்த நேரம் நிறைய ஒரு ஒரு நிலை தடுமாறக்கூடிய கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலம். ஹெல்மெட் அதே மாதிரி குருன்னா தலைப்பகுதின்னு நம்ம எடுத்துக்கலாம். மூளைங்கிறது தலைக்குள்ளே தானே இருக்குது. அப்போது அந்த அந்த நேரத்தில் வண்டி வாகனங்களில் பயணிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் பாதுகாப்பு கவசத்தை, தலைக்கவசத்தை அணிய வேண்டும். அதுவும் முக்கியமாக குழந்தைகள் ஒரு 17-18 வயது டீனேஜ் பிள்ளைங்க வண்டியை எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. இந்த கோச்சாரத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம் கவனமாக, அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் கவனமாக பயணிக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. அதனால கவனம் கவனம் அப்படிங்கிறத சொல்லி இந்த ராகுவின் தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம உருவமற்ற முகமற்ற தெய்வங்களுக்கு, மனித முகமற்ற தெய்வங்களுக்கு வழிபாடுகளை செய்வது நல்லதா நல்லது. சர்வேஸ்வரராக இருக்கட்டும், பிரத்யங்கராக இருக்கட்டும், அன்னை வாராகியாக இருக்கட்டும், நரசிம்மராக இருக்கட்டும், ஹயக்ரீவராக இருக்கட்டும், நம்ம கிராம தெய்வங்களாக இருக்கக்கூடிய மாடன் அப்படிங்கிற அந்த மனித முகமற்ற தெய்வங்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணும்போது, வழிபடும்போது அது நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை தருமா. கண்டிப்பாக கூட்டு பிரார்த்தனைக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாருமே இந்த தெய்வங்களை வந்து கூட்டு பிரார்த்தனையாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு பெரிய அழிவிலிருந்து அந்த இறை சக்தி நம்மளை காப்பாற்றும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.